ஒபிசிட்டியாக இருக்கட்டும், ஹார்ட் அட்டாக்காக இருக்கட்டும், ப்ரெஷராக இருக்கட்டும், கொலஸ்ட்ராலாக இருக்கட்டும், நீங்கள் இதில் எதை எடுத்தீங்கனாலும் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூல காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா
இல்லை Toilet போகும்போது ரொம்ப நேரம் டாய்லெட்லேயே உட்காந்துட்டு MOBILE யூஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு?
இந்த மூலம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இது ஒரு பக்கம். நார்மலாக உங்கள் டாய்லெட்டை விட 28% எது மோசமான கிருமி வச்சிருக்கிற ஒரு பொருள் எதுன்னு கேட்டிங்கன்னா அது இந்த கழுத்து, இந்த தோல், இந்த ஆம்பிட்டுன்னு சொல்லுவாங்க, இந்த அக்கல் இடுக்கு, இந்த மாதிரி மடிப்புகளில் வந்து பார்த்திங்கன்னா
8 போட்டு நடந்தால் நல்லதா இல்லை அது
அது முட்டிகளுக்கு நல்லதில்லை.
காலையில் எழுந்ததுமே மலம் கழிச்சாகணுமா இல்லை ஒரு சில பேருக்கு காலைல வராது?
சார் எனக்கு டெய்லி இல்லை, எனக்கு 2 நாளைக்கு ஒரு தடவை வருது, 3 நாளைக்கு ஒரு வருதுன்னா டெஃபினெட்லி.
இரவு நேரங்களில் அதிகமாக MOBILE யூஸ் பண்ணால் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது?
ஆக்சுவலாக இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ரொம்ப முக்கியமான கேள்வி இது. நீங்கள் MOBILE நைட்டு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன சார் நார்மலாக, அதுக்கு முன்னாடி ஒரு நார்மலான விஷயம் சொல்லிடுறேன். ஸோ இப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நைட்டு தூங்குறீங்க, படுக்கிறீங்க, எப்பயுமே ஒரு நல்ல ஹெல்த்தி ஸ்லீப் ஹேபிட்டுன்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம உடம்பு வந்து பார்த்திங்கன்னா you have to train. நம்ம எப்போ தூங்குறோம், நம்ம எப்போ முடிக்கணுன்றது நம்ம உடம்பை கான்ஸ்டண்ட்டாக ட்ரெயின் பண்ணாதான் அதுக்கு நம்ம அதை அடாப்ட் ஆகும். ஸோ நைட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தூங்குறதுக்கு மெலட்டோனின் ஒரு அழகாக ஒரு ஹார்மோன் செக்ரேட் ஆகும். அந்த ஹார்மோன் தான் உங்களுக்கு நல்ல தூக்கம் வர வைக்கும். உங்கள் உடம்பு நீங்கள் தூங்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா உங்கள் உடம்புல உங்கள் மைண்டு, உங்கள் பாடி எல்லாமே அழகாக ரிலாக்ஸ் பண்ண வைக்கும். சிர்காடியன் ரிதம்னு சொல்லுவாங்க. அதை வந்து பார்த்தோன்னா பகல் இரவு சுழற்சி, அதை பொறுத்து நம்ம உடம்புல நிறைய மாற்றங்கள் வரும். மெட்டபாலிசமில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் வரும். அதெல்லாம் மெயின்டைன் பண்ணுறது அந்த ஹார்மோன் தான். இப்போ நைட்டு MOBILE பார்க்குறவங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த MOBILE வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ லைட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு ப்ளூ லைட் வந்து ஒரு எமிட் ஆகும். அந்த ப்ளூ லைட்டு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா that will decreases your melatonin secretion. அந்த மெலட்டோனின் சொல்லக்கூடிய ஹார்மோனை வந்து செக்ரேட் பண்ணுறதை கம்மி பண்ணும். ஸோ அந்த ஹார்மோன் செக்ரேட் ஆகிறது கம்மி ஆனாலே உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும், தூக்கம் என்பது ஃபஸ்ட்டு தூக்கம் என்பதே டிஸ்டர்ப் ஆகிடும். ஸ்லீப்லெஸ்னஸ் ஆர் ஆல்டர்டு ஸ்லீப், அதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இருக்கிற பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு ஒரு அடி தளம் அமைக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்லீப்லெஸ்னஸ் தான். உடல் பருமன், ஒபிசிட்டியாக இருக்கட்டும், ஹார்ட் அட்டாக்காக இருக்கட்டும், ப்ரெஷராக இருக்கட்டும், கொலஸ்ட்ராலாக இருக்கட்டும், நீங்கள் இதில் எதை எடுத்தீங்கனாலும் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூல காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா தூக்கமின்மை. ஸோ அந்த தூக்கமின்மைன்றது இல்லாமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பல பாதிப்புகள் வர ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸாக இருக்கட்டும், இப்போ இன்னும் யங்ஸ்டர்ஸில் ஏஜ்டு பீப்புளே வந்து பார்த்தீங்கன்னா they are using mobile. So mobile night use பண்ணுறதுன்றது கண்டிப்பாக தவிர்க்கக்கூடிய விஷயம். சில பேர் ப்ரொஃபஷ்னலாக இப்போ நீங்கள் என்டர்டெயின்மெண்ட்காக யூஸ் பண்ணீங்கன்னா 100% அவாய்ட் பண்ணிவிடுங்க. இல்லை ப்ரொஃபஷ்னலாக சார் இப்போ எனக்கு நைட்டு ஒர்க்கு கண்டிப்பாக நான் யூஸ் பண்ணியாங்கன்னா then you can use night mode வச்சு யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ப்ளூ லைட் ஃபில்டர்ஸ் நிறைய வருது, நீங்கள் அதை வச்சு யூஸ் பண்ணலாம். So better to avoid cellphones during night.
இல்லை Toilet போகும்போது ரொம்ப நேரம் டாய்லெட்லேயே உட்காந்துட்டு MOBILE யூஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது? மொபைலோடய Toilet போகிறவங்க.
இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் வந்து அதாவது சொல்லலை, இப்போ இதில் வந்து டாய்லெட் போகிறதுக்கும் இப்போ மொபைலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் லிங்க்குன்னு கேட்டிங்கன்னா இல்லை சார். மொபைல்னால இப்போ நீங்கள் சின்ஸ் மொபைல் ஃபோன் வைக்கிறது அந்த முன்னாடி ஒரு கேள்விக்கும் நான் இன்னொரு பாயிண்ட்டும் சொல்லிடுறேன். நம்ம நிறைய மிஸ்கன்செப்ஷன் இருக்குது மொபைலில். நம்ம நைட்டு கூட பார்த்தீங்கன்னா ஏன் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ண நீங்கள் கேளுங்களேன் யாரையாவது, I want relax, படுக்கிறதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு படுக்கிறேன் அப்படின்வாங்க. முற்றிலும் தவறான கருத்து அது. நீங்கள் மொபைல் ஃபோனை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா that increases your alertness, quite opposite. That will strain your brain, that strain your eyes எல்லாமே அலர்ட்னஸ் அதுதான் அதிகப்படுத்தி பார்த்தா நீங்கள் ரிலாக்ஸ் பண்ண முடியாது, நீங்கள் இன்னும் கூர்ந்து பார்ப்பீங்க. அதுக்கு தான் என்ன சொல்லுவாங்க, புக் படுக்கிறப்ப புக்கு படிக்கணுவாங்க. நீங்கள் நிறைய பேரை பார்த்துருக்கலாம், நீங்கள் புக்கு படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அப்படியே பார்த்துக்கிட்டே அப்படியே தூங்கிடுவாங்க. ஒரு 10ல் ஒரு 8-9 பேர் அதுக்கு நடக்கும். ஆனால் மொபைலில் பாருங்கள், நீங்கள் எவ்வளோ நேரம் பார்த்துருந்தாலும் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, தூக்கம் அவ்வளோ சீக்கிரத்தில் வராது. ஸோ அதுவே ஒரு தப்பான மிஸ்கன்செப்ஷன். அதேமாதிரி நிறைய மிஸ்கன்செப்ஷன் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பாத்ரூம் கூட போகிறீங்க, மொபைல் யூஸ் பண்ணுறீங்கன்னா, இப்போ நான் டாய்லெட் ரொம்ப நேரம் நான் அங்கே போகிறதுக்கும் மொபைலுக்கு டைரக்ட் லிங்க்கு, அதனால் ஏதாவது பாதிப்பு வருமானு கேட்டிங்கன்னா கிடையாது. ஆனால் இன்டைரக்டாக நிறைய ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா மொபைல் அங்கே உள்ளே யூஸ் பண்ணுறீங்க, இதே மாதிரி தான் once you take the mobile, நீங்கள் அதில் நம்மளுக்கு it's an addictive தான், நீங்கள் அடிக்ட் ஆயிடுறீங்க. அப்போ என்ன பண்ணுவீங்கன்னா மொபைலை ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருப்பீங்க. அப்போ என்ன ஆகுன்னா நீங்கள் அந்த பொசிஷனில் நீங்கள் டாய்லெட் உட்கார அந்த பொசிஷனில் ரொம்ப நேரம் உட்கார்றப்ப மலக்குடனுடைய ரத்த நாணங்கள்லாம் அழுத்தம் அடைய ஆரம்பிக்கும். ஸோ அந்த ரத்த நாணங்கள் அழுத்தம் அடையிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெமராய்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மூலம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கிருமி தொற்று ரொம்பவே அதிகம். நீங்கள் உள்ளே போகிறப்ப பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த டாய்லெட்டில் வேறு சர்ஃபேஸை நீங்கள் டச் பண்ணுவீங்க. டச் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவீங்க, அப்படியே மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணுவீங்க. அதான் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா யூகேல நடந்த ஒரு ஆய்வில் சொல்லியிருக்காங்க, நீங்கள் நார்மலாக உங்கள் டாய்லெட்டை விட 28% எது மோசமான கிருமி வச்சிருக்கிற ஒரு பொருள் எதுன்னு கேட்டிங்கன்னா அது உங்கள் மொபைல் ஃபோன் தான். ஏன்னா அந்த அளவுக்கு, ஏன்னா நீங்கள் ஷேர்டு சர்ஃபேஸ், இப்போ நீங்கள் ஒரு பொதுவாக எல்லாருமே தொடுற ஒரு இடத்த நீங்கள் தொடுறீங்கன்னா உடனே கையை கழுவிடுவீங்க. ஆனால் நம்ம யாரும் மொபைலை கழுவ மாட்டோம். அந்த இடத்த தொட்டுட்டு மொபைலை யூஸ் பண்ணுவோம். யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு மொபைலை வச்சுட்டு கையை கழுவோம், கால் கழுவோம், எல்லாமே பண்ணுவோம். ஆனால் மொபைல் அப்படியே தான் இருக்கும். அதே மொபைலை நம்ம எடுத்துகிட்டு போவோம், சாப்பிட்றப்ப யூஸ் பண்ணுவோம், தூங்குறப்ப யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால தான் சொல்லுவாங்க மஸ்கிட்டோ ஆஃப் டிஜிட்டல் ஏஜ்னு எதுன்னு கேட்டிங்கன்னா மொபைல் ஃபோன் தான். ஸோ அந்த மாதிரி நீங்கள் டாய்லெட்குள்ளே போகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறப்ப கிருமிகள் நிறைய வந்து உங்களுக்கு மொபைல் மூலமாக பரவ வாய்ப்பு இருக்குது. எஸ்பெஷலி ஸ்டஃபிலோகாக்கஸ் ஆரியஸ்ன்னு சொல்லுவாங்க. அது நம்மளுடைய டாய்லெட்டில் இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the முக்கியமான கிருமி. ஸோ அதனால் என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வரலாம், குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கொலைட்டிஸ், அந்த மாதிரி டயரியா, அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உள்ள டாய்லெட் போகிறீங்கன்னா மொபைல் ஃபோன் எங்கேயுமே மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணுறது தவிர்க்கிறது நல்லது. கண்டிப்பாக டாய்லெட்டுக்குள்ளே மொபைல் ஃபோனை எடுத்துகிட்டு போகிறத தவிர்த்தா உடல் ரீதியாக ரொம்ப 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 நல்லது.
திடீர்னு ஒரு ரெகுலர் ஷிஃப்ட் இருக்குது ஒர்க்கிங்கில், திடீர்னு நைட் ஷிஃப்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பர்சன் வந்துட்டு நைட் லேட் நைட்டு 1 மணி 2 மணிக்கு தான் தூங்குறாரு. ஸோ ஒரு ஸ்லீப் சைக்கிளே அடிக்கடி சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. திடீர்னு ஒரு நைட் ஷிஃப்ட்டு, திடீர்னு நைட் லேட் நைட் தூக்கம், திடீர்னு நார்மல் ஷிஃப்ட்டு. அவங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் வரும்?
ஆக்சுவலி இப்போ நம்ம சொன்னோம் இல்லைங்களா சார், இப்போ நம்ம உடம்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த சிர்காடியன் ரிதம், அந்த சைக்கிள் மெயின்டைன் ஆகணும். அதனால தான் நீங்கள் ஜெட்லாக், இப்போ நீங்கள் யூஎஸ்லாம் போகிறீங்க அப்படின்னா ட்ராவல் பண்ணிட்டு போகிறீங்க, இல்லை அங்கேருந்து இங்கே வராங்கன்னா they will take 1 or 2 days. எனக்கு ஜெட்லாக், என் பாடி அடாப்ட் ஆகணும். ஸோ ஜெட்லாக்ன்றது ஒன்றும் இல்லை, அங்கே பகலாக இருக்கிறது இங்கே இரவாக மாறிடும், இங்கே இருக்கிறது பகலாக மாறிடும். ஸோ உங்கள் பாடி கன்ஃபியூஸ் ஆகிடும். அப்போ என்ன ஆகணும், இப்போ நீங்கள் இங்கேருந்து அங்கே போகிறீங்கன்னா இப்போ இந்த டைமில் இந்த டைம் இன்றைக்கி பகல்னு உங்கள் பாடிக்கு சொல்லியிருக்கீங்க. ஸோ அதுக்குரிய சில மாற்றங்கள் உள்ளே நடந்துகிட்டு இருக்கும். நைட்டுன்னு வர்றப்ப பார்த்தீங்கன்னா அதுக்குரிய மாற்றங்கள். நீங்கள் அங்கே போகிறப்ப பாடி டக்குன்னு அடாப்ட் ஆகாது. ஸோ உங்களுக்கு இங்கே இருக்கிற மாதிரி அங்கே வேலை செய்ய ஆரம்பிக்கும். அது உங்களால் நீங்கள் அங்கே தூங்கணும்னு நினைப்பீங்க, பார்த்தா அங்கே பகலாக இருக்கும். நீங்கள் அங்கே முடிச்சிட்டு இருப்பீங்க, பார்த்தா அங்கே நைட்டாக இருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணுவீங்க, நீங்கள் ஒரு 2 நாள் உங்கள் பாடிக்கு நீங்கள் அடாப்ட் ஆக வைப்பீங்க. ஒரு 2 நாள் கண்டினியூஸாக அந்த டைமுக்கு தகுந்த மாதிரி படுத்து, ஸோ இல்லை இங்கே வந்து இதுதான் பகல் இதுதான் நைட்டுன்னு பாடிக்கு சொல்லிட்டா அதுக்கப்புறம் அதை அடாப்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ரிதம் மெயின்டைன் பண்ணுறதுன்றது ரொம்ப முக்கியம். இதை டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் உடம்புல வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுமே வரும். லைக் இன்னும் மெட்டபாலிக் டிசார்டர்ஸ் எல்லாமே வரும். ஸோ அப்படின்றப்ப நீங்கள் ஒரு நைட், இப்போ இன்றைக்கி நைட் ஷிஃப்ட் பண்ணுறீங்க, நாளைக்கு டே ஷிஃப்ட் பண்ணுறீங்க, திருப்பி நாளைக்கு நீங்கள் நைட் ஷிஃப்ட் பண்ணுறீங்க, your body gets confused. So அப்போ your metabolism எல்லாமே உங்களுக்கு ஆல்டர் ஆக ஆரம்பிச்சிடும். ஆல்டர் ஆக ஆரம்பித்தாலே கண்டிப்பாக எல்லா விதமான பிரச்சனைகள் சொன்னது, ஒபிசிட்டியாக இருக்கட்டும், கொலஸ்ட்ராலாக இருக்கட்டும், பிபியாக இருக்கட்டும், சுகராக இருக்கட்டும், எல்லாமே வர ஆரம்பிக்கும். ஸோ அது நைட் ஷிஃப்ட்டுன்னு மட்டும் கிடையாது, தூங்குற டைமுமே ரொம்ப முக்கியம். நீங்கள் ஆக்சுவலாக நீங்கள் எந்த டைம் வேணாலும் தூங்குங்க, அட்லீஸ்ட் மெயின்டைன் சம் ஒரு டைமை மெயின்டைன் பண்ணுங்கள். ஆல்வேஸ் நீங்கள் தூங்குறது வந்து 9லேருந்து 10க்குள்ளே, ஆக்சுவலாக 8, 8:30க்குள்ளே தூங்கணும். பட் இந்த காலகட்டத்தில் அது சாத்தியம் இல்லை. At least 9 to 10 and fix it. அதேமாதிரி நீங்கள் சாப்பிட்றதுக்கும் தூங்குறதுக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு 2 மணி நேரம், அதாவது சொல்கிறேன்னா 7 மணிக்குள்ளே உங்கள் டின்னரை முடிங்க, 9 to 10க்குள்ளே தூங்கிடுங்க. என்ன வேலையாக இருந்தாலும் படுத்துருங்க. அப்போ தான் உங்கள் பாடி அடாப்ட் ஆகும். நீங்கள் ஒரு நாள் 9, ஒரு நாள் 10. சில பேர் வந்து தூக்கம் இல்லை சார், எனக்கு தூக்கமே வரமாட்டேது டாக்டர் அப்படின்வாங்க. நான் எப்பயுமே சொல்லுவேன், தூக்கம் இல்லைன்றது நோய் கிடையாது, உங்களுடைய வாழ்வு முறை தான் தூக்கம். நீங்கள் கரெக்டாக ஆக்சுவலாக tablet very rarely I give sleeping tablets. எல்லாருக்கும் சொல்கிறது, நீங்கள் கரெக்டாக நீங்கள் உங்களுடைய லைஃப் ஸ்டைலை மாடிஃபை பண்ணுங்கள், தூக்கம் கண்டிப்பாக வரும். நீங்கள் ஒரு நாளைக்கு 9, 10, 11, 1, திருப்பி 8 அப்படி தூங்கினீங்கன்னா உங்கள் பாடிக்கே கன்ஃபியூஸ் ஆகிடும். ஸோ எப்போ நம்ம தூங்குறதுன்னு அதுக்கே தெரியாது. ஸோ அப்போ always it keeps you alert. So better avoid. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனையுமே வரும். நீங்கள் சொல்கிற இந்த ஷிஃப்ட்டு மட்டும் கிடையாது, ஈவன் நீங்கள் டைமிங்கே ஃபிக்ஸ் பண்ணுறது நல்லது.
ஓகே.
ஸோ யங்ஸ்டர்ஸ் மத்தியில் இப்போ நிறைய இந்த மெட்டபாலிக் டிசார்டர்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா சக்கரை நோய் வந்துங்க சார் 50-60 வயதில் வரும், இல்லைன்னு வந்து பார்த்தீங்கன்னா பணக்காரர்களுக்கு வரும், அப்படி தான் இது டிஸ்கிரைபே பண்ணுவாங்க சக்கரை நோயை. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கிளினிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 10 பேஷண்ட் பார்க்கணும்னா ஒரு 5ல் 6 பேஷண்ட்டு 20லேருந்து 30 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க தான் இருக்காங்க. ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தான் main. Late night sleep, late night dinner, late night junk foods, stress. So இது எல்லாரும் தான் மெயினான காரணம். ஸோ முற்றிலும் இந்த ஆக்சுவலாக சொல்கிறது ஈஸி, பேஷண்ட்டே சொல்லுவாங்க சரி என் ஜாபே அப்படி தான் சொல்லுவாங்க.
புரியுது, ஆனால் அதை கொஞ்சம் மாற்றிக்கிறது நல்லது.
இப்போ ஒரு பர்சனுக்கு ஒபிசிட்டி இருக்குது, ஸ்மோக்கிங் ஹேபிட்ஸ் இருக்குது, ட்ரிங்கிங்ஸ் இருக்குது, லேட் நைட் தான் தூங்குறான், அடிக்கடி நைட் ஷிஃப்ட் போகிறான், மொபைலும் அளவுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுறான். ஸோ அப்படிப்பட்ட பர்சனுக்கு என்ன சார் சொல்கிறீங்க?
தயவுசெய்து விடிச்சிக்குங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா உங்கள் உடம்பை பாதிக்கக்கூடிய எல்லா பழக்க வழக்கங்களும் உங்ககிட்ட இருக்குது. தயவுசெய்து இப்பயாவது விடுத்தெடுங்கள். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதுக்கு காரணம் அதே பேஷண்ட்டு நான் சொல்கிறப்பே சொல்லுவேன், சரி என்னோடய ஜாபே அதுதான், எல்லாம் I understand accept. நீங்கள் இப்போ சொல்லி என்ன கன்வின்ஸ் பண்ணலாம், உங்களை நீங்களே கன்வின்ஸ் பண்ணிக்கலாம், உங்கள் வீட்டில் இருக்கவங்களை கன்வின்ஸ் பண்ணலாம், ஆனால் உங்கள் உடம்பெல்லாம் கன்வின்ஸ் பண்ண முடியாது. அப்படி அதையும் மீறி நம்ம அதை பண்ணுறோம், ஒரு ஆதாயம் கண்டிப்பாக என்னுடைய குடும்ப சூழ்நிலை நான் ஓடி தான் ஆகணும், சம்பாரித்து தான் ஆகணும், கண்டிப்பாக ஒரு ஆதாயத்துக்காக போகிறோம் அப்படின்னா அதுக்குடைய கான்சிக்வன்ஸை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இப்போ நீங்கள் இதுக்காக போகிறீங்கன்றதால இவர் நம்ம சம்பாதிக்க தான் போகிறாரு, குடும்பத்துக்காக கஷ்டப்படுறாரு, அதனால் நம்ம இந்த பிரச்சனைலாம் வராமல் பார்த்துக்கணும் அப்படின்னு உடம்பு பார்த்துக்காது. ஸோ நீங்கள் இதெல்லாம் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அதுக்குடைய பாதிப்பு வரதான் செய்யும். ஸோ அது எவ்வளோ சீக்கிரம் உங்களால் நான் உடனே அதுக்காக வேலையை விடுங்க இல்லை இதை பண்ணாதீங்கன்னு சொல்லலை, முடிஞ்ச அளவுக்கு அதை மாற்ற ட்ரை பண்ணுங்கள். அந்த கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே போயிடாதீங்க. Always you think that you are in a discomfort zone and எப்போ எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் அதுலேருந்து வெளியே வர முடியும் அப்படின்றத பார்த்துக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அதை வெளியே வர பாருங்கள். ஸோ என்னுடைய ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட்டான கண் விழிச்சிக்குங்க, அதிலிருந்து வெளியே வந்துடுங்க.
சார், சில பேருக்கு இந்த Fatty Liver problem இருக்குது அப்படிங்கிறாங்க. ஃபேட்டி லிவர்னால் என்ன, அது வரதை எப்படி டயக்னோஸ் பண்ணுறது?
ஃபேட்டி லிவர்ன்றது கல்லீரலில் கொழுப்பு படிகிறது தான் சார் ஆக்சுவலாக Fatty Liver. அதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. ஒபிசிட்டி, அதாவது உடல் பருமன் அதிகமாக இருக்கிறது, கொலஸ்ட்ரால் லெவல் பாடியில் அதிகமாக இருந்தாலும் வரும், சுகர் இருக்கிறவங்களுக்கு வரும், ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றவங்களுக்கு வரும். ஸோ இது எல்லாமே பல காரணங்கள் இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எப்படி நம்ம அதை கண்டுபிடிக்கலாம், அதுக்கான அறிகுறிகள் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா, Fatty Liver வந்து பார்த்தீங்கன்னா most of the time it's incidental டயக்னோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கேன் பண்ண போயிருப்பாங்க, ஒரு பிளட் டெஸ்ட் பண்ண போயிருப்பாங்க, அதில் பார்த்து தான் கண்டுபிடிக்க முடிகிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா Fatty Liver வந்து பார்த்திங்கன்னா வருட கணக்கில் 10 வருடம், 15 வருடம், 20 வருடம்லாம் பார்த்தீங்கன்னா தொந்தரவே கொடுக்காம அது உள்ளே பெருசாக்கிட்டே இருக்கும். ஆனால் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அது டேரெக்டாக பிரச்சனை கூட. ஃபார் எக்ஸாம்பிள் Fatty Liver இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்சுலின் வந்து சரியாக வேலை செய்யாது, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கும். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அதிகமாக இருந்தால் என்ன ஆகும், உங்களுக்கு சர்க்கரை நோய் வரும். அந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்குமே தவிர Fatty Liver டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னு இருக்காது. அதனால் என்ன ஆகும்னா முக்கால்வாசி பேருக்கு Fatty Liverனு ஒன்று இருக்கிறதே தெரியாது. ஆனால் இப்போ இருக்கிற நம்ம சாப்பிட்ற உணவு பழக்கமாக இருக்கட்டும், நம்மளுக்கு ஃபிசிக்கல் இன்ஆக்டிவிட்டி, ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அப்போ எப்படி சார் அது ஏர்லியராக டயக்னோஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா பெட்டர் ஸ்க்ரீனிங் தான். ஸோ நீங்கள் ஒரு 40 வயசை தாண்டிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி இருக்கீங்க, உங்களுடைய உடல் பருமன் இல்லை உங்களுடைய இப்போ இருக்கிற உடல்நிலை சூழ்நிலை லைக் சர்க்கரை இருக்குது இல்லைன்றதெல்லாம் மீறி 40 வயசுக்கு மேலே, இன்னும் சொல்லப்போனால் இப்போ அதை குறைச்சி சில பேருக்கெல்லாம் நான் 30னே சொல்லுவேன். ஆனால் அட்லீஸ்ட் ஒரு 40 வயசுக்கு மேலே வருடா வருடம் நீங்கள் ஒரு மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கோங்க. உங்கள் உடலை முழுசாக பரிசோதிச்சுக்கிறது நல்லது. அப்படி பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா 99.9% நம்ம டயக்னோஸ் கண்டுபிடிச்சிடலாம் இருக்குன்றதை. ஆனால் அறிகுறிகளை வச்சு கண்டுபிடிக்கணும்னு நினச்சிங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் அறிகுறி காமிக்காது.
சார், அதே மாதிரி Fatty Liver வர நிறைய பேருக்கு ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் வருது. அவங்க ஆரம்பத்தில் ஸ்கின் ப்ராப்ளம் தான் சொல்லிட்டு டெர்மட்டாலஜிஸ்ட்டை போகிறாங்க, ஆனால் க்யூர் ஆக மாட்டேங்குது. அதுக்கப்புறம் வேறு சில எக்ஸாமின் பண்ணும்போது தான் அவங்களுக்கு வந்துட்டு Fatty Liver problem இருக்குன்றது. Fatty Liver skin problem என்ன கனெக்ஷன்?
இல்லை, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த டைரக்ட் கனெக்ஷன் கண்டிப்பாக கிடையாது சார். இப்போ Fatty Liver வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக இந்த ப்ராப்ளம் கொடுக்குமா இப்போ நான் சொன்னது தான். முக்கால்வாசி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா Fatty Liver வந்து it's silent thing, டேரெக்டாக கொடுக்காது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மெட்டபாலிக் சிண்ட்ரோம், இப்போ நான் இந்த இப்போ இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னு சொன்னாலே இப்போ Fatty Liver இருக்கிறவங்களுக்கு இன்சுலினுடைய வேலைத்திறன் கம்மியாக இருக்குன்னு சொன்னேன். அப்போ வேலைத்திறன் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா one of the skin condition சொல்லுவோம், அக்கந்தோசிஸ் நைகிரிகன்ஸ்னு சொல்லுவோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த கழுத்து, இந்த தோல், இந்த ஆம்பிட்டுன்னு சொல்லுவாங்க, இந்த அக்கல் இடுக்கு, இந்த மாதிரி மடிப்புகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பாகவும் இல்லை வெடிப்பு வந்த மாதிரியும் ஸோ இந்த மாதிரி இருக்கும். இதை தான் நம்ம அக்கந்தோசிஸ் நைகிரிகன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து வரும். இது நம்ம ஃபேட்டி லிவரோட டைரக்ட் ரிஃப்ளெக்ஷன் கிடையாது. ஒன்று ஒன்று interlinked, it is an associated skin conditions. So fatty liver எப்போ உங்களுக்கு டைரெக்டாக ஸ்கின் ப்ராப்ளம் கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் ஒரு முற்றிய நிலையில் கொடுக்கும். அதுக்கு வந்து it will take some time.
Maybe skin வந்து ஒரு அலர்ட்னஸ் கொடுக்குது.
எக்ஸாக்ட்லி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அறிகுறியை காமிக்குது. ஓகே இது இருக்குது அப்படின்னா பெட்டர் நீங்கள் கம்ப்ளீட்டாக செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா most of the skin disease வந்து பார்த்தீங்கன்னா சார் மெட்டபாலிக் டிசார்டர்ஸ் மூலியமாக தான் வருது மோஸ்ட் ஆஃப் ஸ்கின் டிசீசஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஸ்கின் டிசீஸ் வரது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இப்போ டயபெட்டிஸ்னால வரக்கூடியது, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கல்லீரல் பிரச்சனால வரக்கூடியது, அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து ஸ்கின் டிசீஸ் போகிறீங்க, இப்போ ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, அது உங்களுக்கு ஒரு சரிப்பட்டு வரல, க்ரானிக்காக இருக்குது, ரொம்ப நாளாக இருக்குது, வந்துட்டு இருக்குன்னா பெட்டர் நீங்கள் இதெல்லாம் செக் பண்ணிக்கிறது நல்லது. உங்களுக்கு அதில் ஒரு விஷயமா Fatty Liver இருக்க வாய்ப்பு இருக்குது.
Fatty Liver க்யூரபிளா சார்?
க்யூரபிள் சார். ஆக்சுவலாக எப்படின்னா உங்களுக்கு அதான் சொல்கிறது, அதுவுமே அதுதான் லைஃப் ஸ்டைல் மெயினாக டயபிட்டிஸ் கொடுத்த அதே விஷயந்தான். ஆரம்பத்தில் நீங்கள் கல்லீரலினுடைய செயல்திறன் பாதிக்காத வரைக்கும் நீங்கள் மருந்து மாத்திரைகள் தேவைப்படணும்னு அவசியம் இல்லை. ஸோ நீங்கள் லைஃப் ஸ்டைலை மாடிஃபை பண்ணாலே போதும். அதாவது எண்ணெய் பொருள் கம்மியாக எடுத்துக்கிறது, கொழுப்புச்சத்து கம்மியாக இருக்கிறது, டெய்லி ரெகுலர் எக்ஸசைஸ், உடற்பயிற்சி டெய்லி ரெகுலராக பண்ணுறது, உடல் எடையை குறைக்கிறது, இதெல்லாம் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே அது ரிவர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எப்போனா நமக்கு கல்லீரல் ஃபங்க்ஷன் வந்து காம்ப்ரமைஸ் ஆகிற வரைக்கும். ஸோ அது ஆக ஆரம்பிச்சதுன்னா தொல்லைகள் ஜாஸ்தியாகும். ஸோ அது வரைக்கும் நம்ம லைஃப் ஸ்டைல் மூலியமாகவே தாராளமாக நம்ம அதை ரிவர்ஸ் பண்ணலாம்.
சார், இப்போ சமீப காலமாக சில பிரபலங்கள் வந்துட்டு காலணி, அதாவது செருப்போ ஷூவோ இல்லாமல் வெறுங்கால்லே நடக்கிறாங்க. இதை பார்த்து நிறைய பேர் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி அவங்களும் வெறுங்காலில் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. வெறுங்காலில் நடந்தால் ரொம்ப ஹெல்த்தியான விஷயமா? நடக்கலாமா?
அது வெறுங்கால் நடக்கிறது என்றைக்குமே தவறு இல்லை. ஏன்னா காலனி வர்றதுக்கு முன்னாடி நம்ம பெரியோர்கள் எல்லாம் முன்னோர்கள் எல்லாம் வெறுங்காலோடு தான் நடந்தாங்க. ஆனால் எல்லாமே சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் சார். இப்போ நீங்கள் ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வெறுங்காலோட நடக்கலாமான்னு கேட்டிங்கன்னா 100% கூடாதுன்னுவேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு மூட்டு வலி இருக்குது, இப்போ அவருக்கு வந்து கால் மூட்டு வலி இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால் பாதத்தில் பிரச்சனை இருக்குது, இப்போ அவங்க வெறுங்காலோட நடக்கலாம்னா கண்டிப்பாக நடக்கக்கூடாது. உங்களுடைய உடம்பினுடைய நிலையை பொறுத்து தான் மெயினாக. ஆனால் வெறுங்காலோட நடக்கிறத நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி ரத்த ஓட்டம் நல்லாயிருக்கும், காலினுடைய சிறு சிறு தசைகள் வந்து நல்லாவே ஆக்டிவேட் ஆகும். ஸோ உங்களுடைய இன்னும் சொல்ல நரம்பு மண்டலம் கூட உங்களுக்கு நல்லாவே அலர்ட்டாக இருக்கும். அதில் ரிசர்ச் சொல்கிறாங்க. ஆனால் என்னென்னா இதை பிளாங்கெட் ரூலாக நீங்கள் எல்லாருமே இப்போ நம்ம செருப்பு இல்லாமல் நடந்துடலாமா அப்படின்றது இருக்கக்கூடாது. அதான் இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு சில எக்ஸாம்பிள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அதிகப்படுத்தும். இப்போ நீங்கள் சில பேருக்கு செருப்பு இல்லாமல் நடந்தால் முட்டு வலி அதிகப்படுத்தும், தண்டுவல பிரச்சனை கொடுக்கும், கால் பிரச்சனை கொடுக்கும். இப்போ சக்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன அடிபட்டுச்சு, இப்போ நடந்து போகிறீங்க ஒரு சின்ன கீரை, ஏன்னா சக்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு காலில் இருக்கிற நரம்புகள் பாதிப்படைஞ்சதுன்னா உங்களுக்கு உணர்வு கம்மியாக இருக்கும். சில அது என்ன ஆகுனா வெளியே போயிட்டு வராங்க, ஒரு சின்ன கீறல் பட்டிருக்கும், தெரியாது. அப்போ அது என்ன பண்ணுவாங்க, அதை கண்டுக்காம விட்டுருவாங்க. அது வலியும் தெரியாது, அதை நோட் பாதத்தில் இருக்கிறதால நோட் பண்ண மாட்டாங்க. அது பெருசாகிட்டே போயிட்டே வந்து ஒரு முற்றிய ஸ்டேஜில் காலை எடுக்கக்கூடிய பிரச்சனையை கூட போகலாம். ஸோ அதனால் ஒரு சக்கரை நோய் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கூடாது. பட் ஒரு ஆரோக்கியமாக ஒரு யங்ஸ்டர் இருக்கிறாரு, நடக்கலாமான்னா நடக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. பட் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அதுமாதிரி இடமும் பொறுத்து இருக்குது. எல்லா இடத்துலையும் நீங்கள் செருப்பு இல்லாமல் நடந்துட முடியாது. வாக்கிங் போகிறீங்களா, அந்த இடம் நல்லா பாதுகாப்பாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு மணி நேரம் நடக்கிறேன் சார், எனக்கு வேறு எந்த பிரச்சனையும் இல்லை, I am fit and I am just நான் வந்து கொஞ்சம் ஒரு வெறுங்காலோட அது நடக்கலாம். செலிப்ரிட்டியை பார்த்து ஒரு பிளைண்ட் எக்ஸாம்பிளாக எடுத்துக்காதீங்க. உங்களுடைய உடம்பு உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து ஒரு மருத்துவரனுடைய ஆலோசனையை வாங்கிக்கிட்டு நீங்கள் பண்ணலாம். ஏன்னா இப்போ சொன்ன திடீர்னு பார்த்தா நிறைய பேர் பார்ப்பாங்க, ஒரு லாங் டைம் ஒரு ரொம்ப காலமாக ரன்னர்ஸ் நிறைய பேர் ஓடி அவங்க வெறுங்கால ஓட நானே பார்த்துருக்கேன். அதை பார்த்துட்டு நம்மளும் வெறுங்கால ஓடணும் டக்குன்னு ஆரம்பிச்சிடக்கூடாது. ஸோ நீங்கள் உங்களுடைய சூழ்நிலையை பார்த்துக்கிட்டு maybe you can start slow, மருத்துவரோட ஆலோசனைலாம் வாங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்து அதுக்கப்புறமா நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணலாம்.
ஸோ அதே மாதிரி இந்த 8 போட்டு நடக்கிறது நிறைய பார்க்லாம் பார்க்கலாம்.
கண்டிப்பாக.
8 போட்டு நடந்தால் நல்லதா இல்லை அது?
இல்லை சார், எப்பயுமே அந்த 8 போட்டு நடக்கிறதுன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கம்ஃபர்ட் ஜோன் தான். இப்போ நீங்கள் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வயசானவங்க வந்து சார் இப்போ இருக்கிற சென்னையில் நல்ல ரோட்டில் வாக்கிங்கே போக முடியல, பார்க்கில் போக முடியல, டியூ டு சேஃப்டி ரீசன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு குறுகிய இடத்துல நடக்கணும். குறுகிய இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல நீங்கள் நடக்கணும்னா எவ்வளோ நேரத்துக்கு நீங்கள் நடக்க முடியும்? நேரம் நடக்க முடியாது. ஸோ அப்போ அவங்களுக்கு ஒரு 8ன்னு போட்டிங்கன்னா they feel like கொஞ்சம் தூரம் போயிட்டு வர மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீல். ஸோ அதனால் அதை ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது முட்டிகளுக்கு நல்லதில்லை. ஆக்சுவலாக 8 போடுறது அதுவும் அதே தான். நீங்கள் ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் நடக்கிற பாரு, 8 வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் 1 மணி நேரம், 1.5 மணி நேரம், 1.75 மணி நேரம் நடப்பாங்க. கண்டிப்பாக அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது.
காலையில் எழுந்ததுமே மலம் கழிச்சாகணுமா இல்லை ஒரு சில பேருக்கு காலைல வராது, அவங்க ஈவினிங்கோ இரவோ அந்த மாதிரி பண்ணுவாங்க.
ம் ம்
ஒரு சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 3-4 தடவையெல்லாம் போகும்.
ம்
ஸோ இது இந்த மாதிரி ஒரு சிலருக்கு ஒரு பக்கம் வரவே வராது, ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா 3-4 தடவை போகும். இந்த மாதிரி பாதிப்புகள் எப்படி?
இதில் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவல் ஹேபிட்ஸ்னு சொல்லுவோம். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மலம் கழிக்கிறதுன்றது கண்டிப்பாக டெய்லி பண்ணக்கூடிய ஒரு விஷயம், பண்ணியே ஆகணும். ஏன்னா நீங்கள் டெய்லி சாப்பிட்றோம், கண்டிப்பாக அதனுடைய கழிவு இருக்குது, அந்த கழிவை நம்ம வெளியேற்றி ஆகணும். அதில் எந்த ஒரு டவுட்டும் இல்லை. சார் எனக்கு டெய்லி இல்லை, எனக்கு 2 நாளைக்கு ஒரு தடவை வருது, 3 நாளைக்கு ஒரு வருதுன்னா டெஃபினெட்லி it's not normal. கண்டிப்பாக அது உடம்புக்கும் நல்லதில்லை ஒரு பக்கம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா காலையில் போகிறது நல்லதா ஈவினிங் போகிறது நல்லதானா இதுவுமே லைஃப் ஸ்டைல் சார், உங்களோட பழக்கம்தான். பட் நான் என்னுடைய பேஷண்ட்டை சொல்லுவேன், இதுக்கு எப்படி என்னுடைய பேஷண்ட்டுக்கு சிலது வேறு மாதிரி கேட்பாங்க. சார் எக்ஸசைஸ் நான் காலைல பண்ணால் நல்லதா நைட்டு பண்ணால் நல்லதான்னு கேட்பாங்க. ஏன்னா அவங்களுடைய வேலையை பொறுத்து இருக்குது. Something is better than nothing. பண்ணுங்க, ஏதாவது ஒரு வேலை பண்ணுங்க, பண்ணிங்கனாலே போதுன்ற. அதில் எது பெஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக காலையில் பண்ணுறது தான் கண்டிப்பாக பெஸ்ட்டு. அதில் பல உடல் ரீதியாகவும் நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் பண்ணுறப்ப நீங்கள் ஃப்ரெஷ் அண்ட் ஆக்டிவாக இருப்பீங்க, உங்களுக்கு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் டாய்லெட்டுங்கும் பவுல் ஹேபிட்ஸும் சரி, ஏர்லி மார்னிங் எழுந்த உடனே நீங்கள் before you take any thing உங்கள் பவலை எம்டி பண்ணிட்டு உங்கள் பாடியை ரெடி பண்ணுறீங்க. ஸோ ஆப்வியஸ்லி மார்னிங் நீங்கள் மலம் கழிக்கிறதுன்றது தான் ரொம்ப நல்ல விஷயம். சரி, எனக்கு அது வந்து பழக்கம் தான் சார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா bowel habits definitely it's a life style தான். அது வந்து ஒரு சில பேருக்கு கண்டிப்பாக நோயினால் வரும். ஒரு யங்ஸ்டர், ஒரு யங் ஏஜில் எனக்கு வந்து கான்ஸ்டிபேஷனோ இர்ரெகுலர் பவல் ஹேபிட்ஸ்ன்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய life style. Life style includes your physical activity, உங்களுடைய ஃபுட் இன்டேக், அதாவது நார்ச்சத்து நிறைய எடுக்கணும், தண்ணி நிறைய குடிக்கணும், டெய்லி வாக்கிங் எக்ஸசைஸ் பண்ணணும். இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பவல் ஹேபிட்ஸ் நல்லாவே ரெகுலராக வரும். அதேமாதிரி நீங்கள் தூக்கம் மாதிரி தான், தூக்கம் வருதோ இல்லையோ நீங்கள் ஒரு டைமில் படுக்கணும். படுத்திங்கன்னா தூக்கம் வரும். ஒரு 2 நாள் வராது, 3வது நாள் வரும், 4வது நாள் அப்புறம் அப்படியே பழகிடும். அதே மாதிரி தான் பவல் ஹேபிட்ஸ் நம்ம குழந்தையிலேருந்தே வருதோ இல்லையா, காலைல போய் டாய்லெட்டில் உட்காரு, ஜஸ்ட் போய் ட்ரை பண்ண அப்படின்னு நம்ம சொல்லணும்.
சார், இந்த பவல் ஹேபிட் வந்துட்டு இர்ரெகுலர் ஆகிறதோ இல்லை கான்ஸ்டிபேஷனோ ஒரு கிட்னி ஆர் லிவர் இந்த ப்ராப்ளம்ஸோட ரிலேட் ஆனதா?
இல்லை சார், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ரிலேட்டட்னா இப்போ இது உள்ள நம்மளுக்கு உறுப்புகள் பிரச்சனை இருக்கிறப்ப கான்ஸ்டிபேஷன் வர்றதுன்றது நார்மல், வரலாம், வரக்கூடிய ஈவன் டயபெட்டிக்லேயே உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் வரலாம். அதுதான் சொல்கிறேன், அந்த நோயினால் வரக்கூடிய கான்ஸ்டிபேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் ரொம்ப கம்மி. உங்களுடைய பழக்க வழக்கங்களால் வரக்கூடாது. அதான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் ஒரு ஏஜ்டு பீப்புள், ஒரு 60 வயசு இருக்கார், 15 வருஷமாக டயபெட்டிக் இருக்குது சார், எனக்கு கான்ஸ்டிபேஷன் இருக்குது. இப்போ நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்களை போய் கேட்டு பாருங்கள், டயபெட்டிஸ் முக்கால்வாசி பேருக்கு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கும். அங்கே தான் ஒரு ப்ராப்ளம் வரும், வாழைப்பழம் சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா? சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவோம். சாப்பிட்லாம் சார் எனக்கு கான்ஸ்டிபேஷன் வந்துடுது, மோஷன் சரியாக போக முடியல, அதனால் they will be eating banana. நம்மள்ட்ட சொல்லாமல் இருப்பாங்க, வீட்டில் சொல்லாமல் பாவம், ஏன்னா அவங்க ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நார்மல். இப்போ ஒரு 15 வயசு, 18 வயசு, 20 வயசில் இருக்கிறவங்களுக்கு constipation it's not normal.
Anyhow நன்றி டாக்டர், உங்களோட சிறப்பான நேரத்தை எங்களோட பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
Thank you.